ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Rohit Sharmaவும் அவருடைய மனைவி ரித்திகாவும் பார்த்தீங்க அப்படின்னா hardik pandya பார்த்த உடனே அவரை வந்து கண்டுக்காமல் அவர்கிட்ட வந்து பேசாமல் அவரை வந்து தவிர்த்துட்டு வந்து போயிருக்காங்க. ரோஹித்துக்கும் Pandyaவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பனிப்போர் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. hardik Pandyaவை Rohit Sharmaவுக்கு மாற்றா கேப்டனாக போட்டது தான் பெரிய பிரச்சனை. அதுலேயும் அதை ரோஹித் கிட்ட எந்த விதமான இன்ஃபார்மே வந்து பண்ணாமல் சடனாக அவரை வந்து தூக்கிட்டு Pandyaவை கேப்டனாக போட்டதை அவரும் விரும்பலை, மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்களும் வந்து விரும்பலை. பெரும்பாலான மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் இப்போ வந்து hardik Pandyaவுக்கு அகைன்ஸ்டாக தான் வந்து இருக்காங்க. அதனால இந்த வரப்போகிற வருஷம் வந்து Pandyaவுக்கு சவால் நிறைந்த ஒன்றா வந்து இருக்க போகுது. அதற்கு முன்னோட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆனந்த் அம்பானியினுடைய ப்ரீ வெட்டிங்க்கு வந்து cricket வீரர்கள் நிறைய பேருக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க. அதில் வந்து தோனி, rohit sharma, Suryakumar Yadav, Pandya இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் தான் வந்து Pandya மற்றும் ரோஹித் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குற மாதிரி ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. அப்போ வந்து Pandyaவை கண்டுக்காம ரோஹித்தும் ரித்திகாவும் வந்து முன்னாடியே வேக வேகமாக வந்து போயிருக்காங்க. Pandya கிட்ட வந்து பேசக்கூடாது அப்படின்னு வந்து வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா தங்களுடைய எதிர்ப்பை வந்து காமிச்சிருக்காங்க. நன்றி.